அவங்க என்ன அவங்க கஷ்டத்தை சொல்லிக்கிறாங்க. இல்லை இல்லை, அதான் கஷ்டமான பாடல் தான். அது அவ்வளோ ஈஸியாக எல்லாரும் பாட முடியாது தான்.
உண்மையிலே ஐயா சொன்ன மாதிரி
ஐயா அவர்
கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்கம்மா.
நேராக இப்போ இருக்கிற மாதிரி
இது யூடியூப் ஓப்பன் பண்ணி செக் பண்ணி.
செல்லு ஐயா, செல்லு பாருங்க, செல்லு பாருங்க, சரியா இருக்கா?
செல்லு பாருங்க, சரியா வருதாங்க?
இந்த நடை திருவிராக நடை அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப வேக வேகமா பாடி சுவாமி வந்து ரொம்ப அருள் வந்து நாமெல்லாம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான பதிகம். இது 3 நடையில பாடலாம். இது நான் பாடினது 3வது நடை. இன்னும் 2 நடை இருக்கு. நேரம் இருக்கும்போது நாம பாடுவோம். அடுத்தபடியாக திருத்தாண்டகம் 6வது திருமுறையில நாவுக்கரசர் பெருமான் ஒரு அற்புதமான பதிகம்.
இருக்காரு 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 இருக்காரு. மூர்த்தியை காணும் போது எங்கே போய்க்கிறாரா?
நான் வரலையா? சரி,
மூர்த்தி ஐயா தான் இருக்காரு.
எங்கே வரணும்?
இல்லை கொஞ்சம் கொஞ்சம் அவ்வளோதான். இப்போ இருப்பார்.
போதுமா?
பாருங்க.
அடுத்தபடியா திருத்தாண்டகம் பாடுவோம். நாவுக்கரசர் பெருமான் இந்த திருக்காலத்திக்கு வருகிறார். வரும்போது இங்க இருக்கிற பெருமான் எப்படிப்பட்ட நலன்களோடு நம்ம எல்லாம் அருள்பாலிக்கிறார் என்பதை பாடி பாடி மகிழ்கிறார். இதுல சொல்றார், வாயார தன்னடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான். சாமி ரொம்ப கீழே இறங்கி வர்றார். நான் யாருடைய இனம் தெரியுமா? இந்த வாயினால பாடக்கூடிய இந்த அடியார்களுக்கு நான் அந்த இனத்தை சேர்ந்தவன் என்பதை சாமி சொன்னதாக நாவுக்கரசர் பெருமான் இந்த பாடல்ல பாடுறார். மிக அற்புதமான பாடல் அது. அந்த பாடலை பாடிட்டு முதல் பாடல்ல இருந்து நாம விண்ணப்பம் செய்வோம். அரிகாம்பு.